வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். Google Pay, PhonePe கதை முடிந்தது. இனி ரூபாய் 2000க்கு மேல் இல்ல. இன்றைக்குள் இதை பண்ணுங்க. யூபிஐக்கு வந்தது என்ன? விரிவாக பார்க்கலாம். யூபிஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் சேவையில் மத்திய அரசு நேரடி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. ரூபாய் 2000க்கு மேல் அல்லாமல் அதற்குள் பரிவர்த்தனைகள் செய்யும் கஸ்டமர்களுக்கு இன்று மறக்க முடியாததாக மாற இருக்கிறது. Google Pay, PhonePe, Paytm போன்ற யூபிஐ ஆப்கள் மூலம் பரிவர்த்தனைகளை செய்யும் கஸ்டமர்களும் இப்போது இதை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. பெட்டி கடை முதல் சூப்பர் மார்க்கெட் வரையில் கிடைக்கும் யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு மத்திய அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளையும் திட்டங்களையும் கொண்டு வருகிறது. இப்போது யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கும் திட்டத்தை களமிறங்கி இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு பரிவர்த்தனையும் கணக்கில் எடுக்கப்படுகிறது. அதாவது ரூபாய் 2000க்குள் செய்யப்படும் யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு 0.15% ஊக்கத்தொகை கொடுக்கப்படும். இது ஒவ்வொரு பரிவர்த்தனைகளுக்கும் பொருந்தும். அதுவே ரூபாய் 2000க்கு மேல் பரிவர்த்தனை செய்தால் இந்த ஊக்கத்தொகை கொடுக்கப்படாது. அதே நேரத்தில் தனிநபர் டு வியாபாரிகள் அல்லது B2M பரிவர்த்தனைகளுக்கு மட்டுமே கொடுக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஒட்டுமொத்த யூபிஐ கஸ்டமர்களுக்கும் இந்த ஊக்கத்தொகை கிடைக்காது. அதே போல Google Pay, PhonePe, Paytm போன்ற யூபிஐ ஆப்கள் மூலம் பரிவர்த்தனைகளை செய்யும் கஸ்டமர்களுக்கும் இந்த ஊக்கத்தொகை கிடைக்காது. ஏனென்றால் இந்த ஊக்கத்தொகையை நேரடியாக மத்திய அரசு வழங்க இருக்கிறது. ஆகவே அரசின் யூபிஐ ஆப் மூலமான பரிவர்த்தனைகளுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்திய தேசிய கொடுப்பனவு கழகத்தின் National Payments Corporation of India கீழ் செயல்படும் BMUPI மூலம் பரிவர்த்தனைகளை செய்யும் கஸ்டமர்களுக்கு மட்டுமே இந்த 0.15% ஊக்கத்தொகை கொடுக்கப்படுகிறது. ஆகவே Google Pay, PhonePe, Paytm போன்ற யூபிஐ ஆப்கள் மூலம் ரூபாய் 2000க்குள் பரிவர்த்தனை செய்தால் ஊக்கத்தொகை கிடைக்காது. அதே நேரத்தில் தனிநபர் டு வியாபாரிகளுக்கான பரிவர்த்தனைகளுக்கு மட்டுமே இந்த ஊக்கத்தொகை கிடைப்பதால் சிறு வணிகர்கள் அனைவரும் Google Pay, PhonePe, Paytm போன்ற ஆப்களில் இருந்து பீம் ஆப்க்கு மாறவும் இது ஊக்குவிக்கிறது. ஏற்கனவே Google Pay, PhonePe, Paytm போன்ற தனியார் யூபிஐ ஆப்களுக்கு கடும் கட்டுப்பாடுகளை விதிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இப்போது அதிக அளவில் பரிவர்த்தனைகள் நடக்கும் சிறு வணிகர்களுக்கு இந்த திட்டத்தை கொடுத்துள்ளது. இதன் மூலம் மளிகை கடை, பெட்டி கடை, டீ கடை போன்றவற்றில் நாள்தோறும் நடக்கும் பரிவர்த்தனைகளுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும் என்பதால் அவர்களும் பீம் ஆப்புக்கு மாற தயாராகவே இருக்கின்றனர். இந்த ஊக்கத்தொகையை பெறுவதற்கு மார்ச் 31ஆம் தேதி கடைசி என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது இன்றே இதற்கான கடைசி நாளாகும். ஆனால் இவ்வளவு குறைந்த நாளில் எப்படி பரிவர்த்தனை செய்வது என்று குழப்பமடைய வேண்டாம். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து 2025ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பரிவர்த்தனைகள் செய்த கஸ்டமர்களுக்கு இவை வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது.
ஆகவே பழைய கஸ்டமர்களுக்கு ஊக்கத்தொகை அதிகமாக கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரையில் செய்யவில்லை என்றால் இனிமேல் பீம் யூபிஐ ஆப் மூலம் பரிவர்த்தனைகள் செய்ய ஆரம்பிக்கலாம். ஏனென்றால் வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் மீண்டும் இதுபோன்ற பரிவர்த்தனைகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அடுத்த மார்ச் 31ஆம் தேதி வரையிலான பரிவர்த்தனைகளுக்கும் இந்த ஊக்கத்தொகை கொடுக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் புதிய யூபிஐ விதிகள் அமலுக்கு வர இருக்கின்றன. இந்த விதிகள் மூலம் செயல்படாத மொபைல் நம்பர்கள் யூபிஐ ஆப்களில் இருந்து நீக்கம் செய்யப்பட இருக்கின்றன. அதாவது ரீசார்ஜ் செய்யாமல் சேவை துண்டிக்கப்பட்ட சிம் கார்டுகளை இனி யூபிஐ ஆப்களில் பயன்படுத்த முடியாது. ஆகவே இதை நினைவில் வைத்துக்கொண்டு பரிவர்த்தனைகளை செய்யுங்கள் என்பது அரசின் திட்டமாக காணப்படுகிறது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.